ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது dahua பிராண்ட்லேருந்து புதுசாக லான்ச் ஆகிருக்கிற இந்த hero a1 சீரீஸில் வந்துக்கிற கேமரா பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த hero a1 சீரீஸில் பார்த்தோம்னா ரெண்டு விதமான மாடல் இருக்குது. ஒன்று 2MP model, இன்னொன்று 4MP model. இது மாதிரி ரெண்டு விதமான மாடல் இருக்குது. இந்த ரெண்டு விதமான மாடலுக்கான மாடல் நம்பர் இருக்கு இல்லையா? 2MPக்கான மாடல் பார்த்தோம்னா DH-h2A அப்படிங்கிறது 2MPக்கான மாடல். அதே 4MPக்கான மாடல் பார்த்தோம்னா DH-h4A அப்படிங்கிறது 4MPக்கான மாடல். இது மாதிரி ரெண்டு விதமான மாடல் இருக்குது. இந்த ரெண்டு விதமான மாடலுக்கான உருவம் ஒன்று இருக்கு இல்லையா? உருவம், அந்த உருவம் பார்த்தோம்னா இதுதான் உருவம். பெரிய மாற்றங்கள் கிடையாது. 2MPக்கு சின்னதாகவும் 4MPக்கு பெருசாகவும் இருக்காது. ரெண்டும் உருவம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அங்கே இருக்க சென்சார் மட்டும் மாறும். 2MPனா 2MP sensor இருக்கும், 4MPனா 4MP sensor இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசங்கள், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இப்போதைக்கு இந்த கேமராவுடைய ஃபிசிக்கல் ஓவர்வியூ என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாக்ஸை பற்றி சொல்லிடுறேன். இதுதான் இந்த கேமராவோட பாக்ஸ். இந்த பாக்ஸ் என்கிட்ட வரும்போது ரொம்ப சேஃபாக செக்யூராக வந்தது. நல்ல பேக்கிங் நல்லா இருந்தது. அதாவது இந்த பேக்கிங்கே நல்லா இருந்தது. ஏன்னா வந்துட்டு பாக்ஸ் போட்டு பேக்கிங் வந்தது கிடையாது. இந்த பேக்கிங்கே ரொம்ப நல்லா இருந்தது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் என் கஸ்டமருக்கு நான் கொடுக்கும்போது அந்த பார்சல் போடும்போது சேஃபாக போகணும். அந்த அளவுக்கு இது ஒர்த்தாக இருந்தது. அதுமாரி உள்ளேயும் சரி சேஃபாகவும் செக்யூராகவும் இருந்தது. இந்த கேமரோட எம்ஆர்பி ப்ரைஸ் மட்டும் பார்த்தோம்னா 4500 ரூபாய் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோடைய மேனுஃபேக்சரிங் டேட் பார்த்தோம்னா வந்துட்டு மார்ச் 24 போட்டிருந்தாங்க. அதாவது மார்ச் 2024 போட்டிருந்தாங்க. இப்போ தான் வந்துட்டு அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி இப்போ தான் வெளியே வந்திருக்குது. ஓகே, இது எப்படி ஓரம் வச்சிடலாம். இந்த பாக்ஸில் என்ன வந்து கடைசியாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த கேமராவுடைய ஃபிசிக்கல் ஓவர்வியூ பார்க்கலாம். இந்த கேமரா பார்க்குறதுக்கு இப்படி தான் இருந்தது. ரொம்ப சின்ன சைஸில் இருந்தது. இதுதான் சைஸே, ஓகேங்களா? ரொம்ப சின்ன சைஸு, பெரிய சைஸ்லாம் கிடையாது. இதை பார்க்குறதுக்கு தான் இப்படி இருக்குது. சைஸ் பார்த்தோன்னா இதுதான் சைஸ், பெரிய அளவு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேமரா எல்லா பிராண்ட்லேயும் சரி அவங்கவுங்க லோகோ ப்ளேஸ் பண்ணுறது எல்லாரும் கண்ணுக்கு தெரியுமே ப்ளேஸ் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கே dahua பிராண்டோட லோகோவை இங்கே அழகாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நல்ல விஷயம், வரவேற்கலாம். அடுத்தது இந்த கேமராவுடைய டாப்பில் பார்த்தோம்னா இங்கே ஒரு இண்டிகேஷன் இருக்குது. அதாவது இங்கே ரெண்டு விதமான இண்டிகேஷன் இருக்குது. ஒன்று ரெட்டு, இன்னொன்று க்ரீன். இந்த ரெட்டும் க்ரீன் எதற்காகன்னு பார்த்தோம்னா கான்ஃபிகர் ஆகலை அப்படின்னா ரெண்டு இண்டிகேஷன் எரியும். அப்படி இல்லை கனெக்ஷன் ஆகலை அப்படின்னா ரெண்டு இண்டிகேஷன் எரியும். கனெக்ட் ஆயிடுச்சுன்னா க்ரீன் இண்டிகேஷன் எரியும். அதுதான் அந்த ரெட்டுக்கும் க்ரீனுக்கும் உள்ள வித்தியாசங்கள். அதே மாதிரி அது கீழே பார்த்தோம்னா ஒரு ஐஆர் சென்சார் இருக்குது. இந்த ஐஆர் சென்சார் இருக்கு இல்லையா, இந்த ஐஆர் சென்சார் ரேஞ்ச் பார்த்தோம்னா 10 மீட்டர், அப் டு 10 மீட்டர் தான் சொல்லிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா அது கீழே பார்த்தோம்னா வந்துட்டு லென்ஸ் இருக்குது. இந்த லென்ஸ் பார்த்தோம்னா 3.6 mm லென்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ வர எல்லா கேமராவிலையும் பார்த்தோம்னா எல்லா பிராண்டோட பார்த்தோம்னா அவங்க 4 mm லென்ஸ் கொடுக்குறாங்க. மினிமம் 4 mm கொடுக்குறாங்க. பட் ஆனால் இவங்க வந்துட்டு இப்பயும் 3.6 mm லென்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ வைட் ஆங்கிள் நிறைய கிடைக்கும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி கீழே பார்த்தோம்னா கீழே ஒரு மைக் இருக்குது, சின்னதாக ஒரு மைக் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தோம்னா இந்த பாலை கொஞ்சம் அப்படின்னு மேலே தூக்கணும்னா இங்கே ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் இருக்குது. இந்த மெமரி கார்டு ஸ்லாட்டில் நீங்கள் அதிகபட்சம் 256 GB வரைக்கும் மெமரி கார்டு பயன்படுத்த முடியும். அதே மாதிரி பார்த்தோம்னா பக்கத்தில் பார்த்தோம்னா ரீசெட் பட்டன் இருக்குது. இந்த ரீசெட் பட்டன் யாருக்காகன்னு பார்த்தோம்னா நம்ம ஏதாவது தப்பாக கான்ஃபிகர் பண்ணிட்டாலோ இல்லாட்டி ஏதாவது நடந்துச்சுன்னா கூட நம்ம டக்குன்னு ரீசெட் பண்ணிட்டு ரீகான்ஃபிகர் பண்ண முடியும். அதுக்கான ஆப்ஷன் இருக்குது.
அடுத்தது இந்த கேமராவுடைய பேக் சைடில் பார்த்தோம்னா இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. மைக்கும் ஸ்பீக்கரும் எதற்காகன்னு பார்த்தோம்னா நம்ம மைக்குங்கிறது ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு, அது ஸ்பீக்கர் எதற்காக பார்த்தோம்னா அங்கே நடக்கிற ஆடியோ கேட்கறதுக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்ம 2-வே ஆடியோ கம்யூனிகேட் பண்ண முடியும். ஃபோன்லேருந்து 2-வே ஆடியோ கம்யூனிகேட் பண்ண முடியும். இதுக்கும் இந்த மைக்கும் ஸ்பீக்கரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே மைக்ரோ யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க. இது நான் எதிர்பார்க்கல. ஏன்னா வந்துட்டு இப்போ எல்லாருமே டைப் சி கொடுக்குறாங்க. டைப் சி கொடுக்கும்போது இவங்களும் டைப் சி கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் இவங்க டைப் சி கொடுக்கல, மைக்ரோ யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லேண்ட் போர்ட் கொடுக்குறாங்க. இந்த லேண்ட் போர்ட் பார்த்தோம்னா எந்த பிராண்ட்லையும் இப்போ கொடுக்கறது கிடையாது, கட் பண்ணிட்டாங்க. பட் இவங்க கொடுக்குறாங்க, அது நல்ல விஷயம் தான், வரவேற்கலாம். ஏன்னா வந்துட்டு அதனால் காஸ்ட் கட்டிங்லாம் வரும்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் இதில் வந்து பார்த்தோம்னா லேண்ட் போர்டு கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா NVRலையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அந்த ஃபியூச்சரும் இந்த கேமராவில் இருக்குது, அதுவும் நல்ல விஷயம் தான். ஓகே, இப்போதைக்கு இந்த கேமரா பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு உடைய முக்கியமான ஃபியூச்சர் மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த கேமரா வச்சுக்கிட்டே இந்த முக்கியமான ஃபியூச்சர் மட்டும் சொல்கிறேன். இந்த கேமரா பார்க்கறதுக்கு ஒரு பேண்டில்டு கேமரா. நீங்கள் பேண்டில் பண்ண முடியும். இந்த கேமரா பேண்டில் பண்ணும்போது 0 டிகிரியிலிருந்து நீங்கள் 355 டிகிரி வரைக்கும் பேன் பண்ண முடியும். அது டில்ட்டுங்கிறது -5 டிகிரியிலிருந்து கிட்டத்தட்ட 85 டிகிரி வரைக்கும் டில்ட் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது, ஹியூமன் டிடெக்ட் பண்ணும். அடுத்து ஆட்டோ ட்ராக்கிங் இருக்குது. ஒரே ஒரு கிளிக்கில் நீங்கள் ப்ரைவசி மூடு போட முடியும், ப்ரைவசியை மாற்ற முடியும். அதாவது இந்த கேமரா இப்போதைக்கு இங்கே தேவையில்லை, வீடியோ ரெக்கார்ட் ஆகக்கூடாது, யாரும் பார்க்கக்கூடாது, நம்மளே கூட பார்க்கக்கூடாது, ரெக்கார்ட் ஆகக்கூடாதுன்னு நினச்சோம்னா ஒரே ஒரு கிளிக்கில் ப்ரைவசி மூடில் போட முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு 2-வே ஆடியோ கம்யூனிகேஷன் இருக்குது, H.265 இருக்குது. இதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா நம்ம ரெக்கார்டிங் அந்த அதிக நாள் கிடைக்கும். அது ஒரு நல்ல விஷயம். நல்ல எல்லாத்தையும் கொடுக்குறாங்க, அது இவங்களும் கொடுக்குறாங்க, அது வரவேற்கலாம். இது மாதிரி ஃபியூச்சரோட அந்த கேமரா இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இதை கான்ஃபிகர் போடுறேன். ஏன்னா வந்துட்டு இதை பற்றி சொல்லணும்னு நினச்சி தான் இந்த வீடியோ எடுத்துக்கிறேன். ஏன்னா புதுசாக லான்ச் ஆகிருக்குது. இந்த கேமரா ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் ஆல்ரெடி கான்ஃபிகர்லாம் பண்ணிட்டேன். கான்ஃபிகர் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. இதோட கான்ஃபிகர் பண்ணுறது அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா DMSS, அதாவது dahua வுடைய ஓன் அப்ளிகேஷனில் இதை கான்ஃபிகர் பண்ண முடியும். அது நல்லா தான் இருந்தது. கான்ஃபிகர் பண்ணுறது நல்லா இருந்தது, பார்க்கறது நல்லா இருந்தது. இது சவுண்டு வித்தியாசமாக இருந்தது. அந்த சைரன் சவுண்டை வித்தியாசமாக கொடுத்துருந்தாங்க, அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு எல்லாம் காமனாக ஒரே யூனிஃபார்மாக இல்லாமல் நான் யூனிக்காக இருக்கணும், அதுக்காகவே வந்துட்டு அந்த டோனை மாற்றிருந்தாங்க. இது எனக்கு ஒரு சின்ன ட்ராபேக், அதை கடைசியாக அடுத்தது சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் சொல்ல விரும்பலை. இதை ஃபுல்லாக ரிவ்யூவாக ஒரு வீடியோ போடுவேன். அப்போ வந்துட்டு இதை பற்றி அந்த ஒரு சின்ன ட்ராபேக்கை சொல்கிறேன். இப்போதைக்கு வந்துட்டு அவ்வளோதான் இந்த வீடியோவில். இந்த கேமரா பற்றி ஃபுல்லாக சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதாவது விட்டுருந்தேன்னா நீங்கள் ஒரு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த வீடியோவில் இதை ரிவ்யூ கொண்டு வருவேன், இதோட கான்ஃபிகர் கொண்டு வருவேன். அப்போங்கும்போது அதை கவர் பண்ணி வீடியோ போடுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.